இலங்கையின் விவசாய முறைமைகள் பற்றி அன்றும் இன்றும் அடைந்து வந்திருக்கும் மாற்றங்கள்.
ஒரு கிலோ அரிசிக்கு செலுத்துகின்ற விலை அதிலிருந்து தெரியும் இன்றைக்கு உற்பத்தியினுடைய வீழ்ச்சி எவ்வளவு தூரம் போயிருக்கின்றது என்று. கோவிட் எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. நாங்கள் எங்களுடைய விவசாயத்தை பொறுத்த மட்டும் வந்து அதுக்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு உள்ளது.
பாரம்பரிய விவசாய முறைகளை இழந்ததற்கான காரணம் என்ன?
காலநிலை மாற்றம் என்கின்ற ஒரு விஷயம் அது ஒரு பூகோள ரீதியாக வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிற விஷயம். பஞ்சபூதங்களை அனுசரித்து இயற்கை முறைமையிலே எங்களுடைய விவசாயம் அமைந்திருந்தது. இன்றைக்கு கிளிநொச்சியில வந்து ஏராளமான தன்னிறைவு கொள்ளக்கூடிய அளவுக்கு நெல் உற்பத்தி இருந்தாலும் கூட இந்த சூழல் அமைப்போடு நாங்கள் எங்களை தக அமைத்து வாழ்ந்த நாங்கள் இந்த உரப்பாவனைக்கு எங்களை மாற்றுவதற்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது. இந்த ஒளிப்படங்கள் மூலமான பிரச்சாரங்கள் வந்து கிராமத்து கிராமம் நடந்து கொண்டிருந்தது. உணவு என்பது உயிர் வாழ்வதற்கு.
KAELEER நேர்களுக்கு வணக்கம். இலங்கையின் விவசாய முறைமைகள் பற்றி அன்றும் இன்றும் அடைந்து வந்திருக்கும் மாற்றங்கள். ஒரு காலத்தில் தன்னிறைவு பெற்றிருந்த தேசம் இன்று ஏன் உணவு தன்னிறைவின்றி இறக்குமதிகளை நம்பி தவிக்கின்றது? இதுபோன்ற விடயங்களை உங்களோடு உரையாட நீண்ட காலம் தொழில்துறையிலும் விவசாயத்துறையிலும் அனுபவம் உள்ள திரு சங்கரப்பிள்ளை நகுலேஸ்வரன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இலங்கை விவசாயத்துறையில் அடைந்து வந்திருந்த மாற்றங்கள் அல்லது ஒரு காலத்தில் தன்னிறைவு பெற்றிருந்த போது எதுவிதம் தன்னிறைவு பெற்றிருந்தது, அதிகரித்து வந்த குடிசனத் தொகைக்கு ஏற்ற வகையில் விவசாய உற்பத்தி முறைமைகளில் மாற்றங்கள் வராதமைக்கான காரணங்கள், இவை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
விவசாயம் என்ற உடனேயே உணவு தன்னிறைவு சார்ந்த விடயம் அது மானிட உயிர் வாழ்வோடு ஒன்றிய ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் ஆகும். ஒன்று தெரியும், நாங்கள் பல விடயங்களை வந்து இன்றைக்கு பல பொருளியல் அறிஞர்கள் ஏராளமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். புள்ளி விவரங்களுடைய அடிப்படையிலே எங்களுக்கு புள்ளி விவரங்கள் இல்லாவிட்டாலும் கூட ஒன்று எங்களுக்கு பல விடயங்களை நாங்கள் நிதர்சனமாக இன்றைக்கு நேரடியாகவே எங்களுடைய விவசாய நிலைமையினுடைய மிக ஒரு தாழ்நிலைமைக்கு மிக மோசமாக பாதிப்புக்குள்ளாகின்ற பக்கத்தை வந்து பல வழிகளையும் நாங்கள் கண்கூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இன்னைக்கு சந்தைகளிலே வருகின்ற விவசாய விளைபொருட்கள் அதனுடைய தொகை அது எங்களுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தினுடைய அல்லது அந்த சந்தையை நோக்கி வருகின்ற மக்களுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு வருகிறதா என்றால் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் இலகுவாகவே வரக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு உற்பத்திக்கும் நாங்களே கொடுக்க வேண்டி வார அந்த விலையினுடைய பெறுமதியினுடைய அதிகரிப்பு உச்ச அளவிலே போகின்றது என்பது எங்களுக்கு மிக வெள்ளிடைமலையாக தெரிகின்ற ஒரு விஷயம். இது தனியே விவசாய உற்பத்திகளை பொறுத்த மட்டும் அல்ல. இன்றைக்கு வடபிரதேசத்திலே வந்து பல நெற்களஞ்சியங்களாக கிளிநொச்சி வன்னி பிரதேசங்கள், யாழ்ப்பாணம் கூட அது மழையை நம்பிய நெற்செய்கையிலே ஈடுபடுகிற அந்த சந்தர்ப்பத்திலே கூட எங்களுக்கு அரிசியினுடைய தேவையை நாங்கள் ஒரு அளவுக்கேனும் கணிசமாக தன்னிறைவு மட்டத்திலே மிக தெளிவாக நாங்கள் அறிந்த விடயம். இன்றைக்கு நாங்கள் ஒரு கிலோ அரிசிக்கு செலுத்துகின்ற விலை அது இருந்து தெரியும் இன்றைக்கு உற்பத்தியினுடைய வீழ்ச்சி எவ்வளவு தூரம் போயிருக்கின்றது என்று. இப்படி ஒவ்வொரு விடயங்களுமே எங்களுக்கு கண்கூடாக தெரிகின்றது. அது கடல் தொழிலாக கூட இருக்கலாம். இன்றைக்கு சந்தையிலே வருகின்ற மீன் சந்தைகளுக்கு நாங்கள் போனால் கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு சந்தையிலே வந்து குவிகின்ற மீனினுடைய அளவுக்கும் இன்றைக்கு சந்தைகளில் வருகின்ற மீன்களுடைய அளவுக்கும், அல்லது நாங்கள் ஒரு இறங்கு துறைக்கு நாங்கள் போய் பார்த்தால் தெரியும், ஒரு வள்ளம் கடற்கரையில் வந்து இறங்குதுறையில் வந்து வரைக்குள்ள அந்த வள்ளத்தில் நிரம்பி வருகின்ற பிடிக்கப்படுகின்ற மீன்களுடைய எண்ணிக்கை தெரியும், நிறைந்திருக்கும். வள்ளங்கள் நிறைய கொண்டு வருவார்கள். இப்போ வள்ளங்கள் வெறுமனையே கரை ஒதுங்குற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு மீன்பிடித்துறையினுடைய ஒரு வீழ்ச்சி எங்களுக்கு கண்கூடாக தெரிகின்றது.
இந்த உற்பத்தி வீழ்ச்சிக்கு காரணங்கள் என்ன?
நாங்கள் பல காரணங்களை இப்போ இன்றைக்கு உற்பத்தி வீழ்ச்சிக்கான விடயங்களை வந்து நாங்கள் இங்கே பல அறிஞர்கள், ஆய்வாளர்கள் அல்லது அனுபவ ரீதியாக நாங்கள் பெறப்பட்ட அனுபவித்த பல்வேறு விஷயங்களை நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். இந்த 4 C's என்று சொல்வார்கள், 3 C, 4 C, 5 C என்று அது பெருகி கொண்டு போகுது. அதாவது இப்போ அண்மை காலத்திலே ஏற்பட்ட கோவிட், அடுத்து இன்றைக்கு இருக்கின்ற காலநிலை மாற்றம், இந்த கிளைமேட் சேஞ்ச் என்று சொல்ற, அடுத்தது வந்து இன்றைக்கு ஏற்படுகின்ற இந்த கன்ஃப்ளிக்ட், பல்வேறு வகையான யுத்த முறுகல்கள், அது இங்கே ஓய்ந்தாலும் கூட இன்றைக்கு அயல் நாடுகளிலேயோ அல்லாவிட்டால் ஐரோப்பியாவிலே இடம் பெறுகின்ற உக்ரைன் யுத்தம் வந்து எவ்வளவு தூரம் உணவு உற்பத்தியிலே அது பூகோள ரீதியாகவே பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிற விஷயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். கோவிட் எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. நாங்கள் பெருத்த ஒரு என்றைக்குமே நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அது சர்வதேச ரீதியாக வந்து ஒரு பெரிய பாரிய ஒரு அச்சுறுத்தலை, பல்வகையான செயற்பாடுகளை முடக்கிற அளவுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியதை நான் சொல்லித்தான் விளங்க வேண்டும் என்று இல்லை. அடுத்த விஷயம், இந்த கால மாற்றம் என்றது நாங்கள் அதை கொஞ்சம் சற்று ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம். இந்த கால மாற்றம் நாங்கள் எங்களுடைய விவசாயத்தை பொறுத்த மட்டில் வந்து அதுக்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு உள்ளது. அது எங்களுடைய வாழ்வியலோடு ஒன்றி போன ஒரு விஷயம். அது வேடற்ற காலம் தேடி திரிந்து அலைந்து திரிந்து தங்களுடைய அன்றாட உணவை தேடிய காலத்திலே இன்றைக்கு விவசாய முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டு ஒரு நாகரீகம் என்கின்ற அந்த பண்பாடு ஆரம்பித்த காலத்தில் இருந்து கூட எங்களுடைய ஒரு பெரிய ஒரு முறைமை இருந்தது. இன்றைக்கு வந்து நாங்கள் அதை எல்லாவற்றையுமே இழந்து தொலைத்த நிலைமையில் எங்களுடைய பாரம்பரியங்கள் அந்த உணவு முறைமைகளை வந்து தொலைத்து இருக்கிறோம் என்கின்ற வருத்தப்படுற மனவேதனைப்படுகிற நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
பாரம்பரிய விவசாய முறைகளை இழந்ததற்கான காரணம் என்ன? உலக வங்கியா அல்லது சற்று விளக்க முடியுமா?
இந்த பாரம்பரிய விவசாயம் என்று நாங்கள் சொல்லிக்கல கொஞ்சம் சற்று பண்டைய எங்களுடைய தொன்மை காலத்தை பற்றி நாங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுக்க வேணும். இது நான் இன்னும் உங்களுடைய பதிலுக்கு அப்பால் வந்து இன்னும் நான் இந்த காலநிலை மாற்றம் என்கின்ற ஒரு விஷயம் அது ஒரு பூகோள ரீதியாக வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிற விஷயம். ஆகவே நான் இன்னும் கொஞ்சம் அதை பற்றியும் சற்று விளக்க வேணும் என்று நினைக்கிறேன். இதில் வந்து இந்த கால மாற்றம் என்னைக்குள்ள நாங்கள் எங்களுடைய தொன்மை கால இதில் வந்து நாங்கள் பருவ காலத்தை இயற்கையை பயோடைனமிக்ஸ் என்று சொல்றது, எங்களுடைய அதாவது பஞ்சபூதங்கள் என்று சொல்றது, இயற்கையாக கிடைக்கிற இந்த இதுகளை எல்லாவற்றையிலையுமே நாங்கள் கூட தங்கி நாங்கள் வாழ்ந்த நாங்கள் இந்த ரெண்டு பருவ காலம் எங்களுடைய காலத்தை நீங்கள் கொஞ்சம் ஒரு இதாக அவதானித்தீர்கள் என்றால் தை மாதத்தில் இருந்து ஆனி வரையுமான காலத்தை வந்து நாங்கள் உத்தராயணம் என்கின்றோம்.
நிலம், நீர், காற்று, ஆகாயம்.
இந்த காலம் எங்களுக்கு தை மாதம் எங்களுக்கு ஆரம்பிச்ச என்றால் நாங்கள் மிக ஆரவாரத்தோடு மிக சந்தோஷமாக நாங்கள் அனுபவிக்கிற காலம் என்னென்றால் எங்களுடைய அறுவடைகளை நாங்கள் பெற்று அனுபவிக்கிறதுக்கான இது. அது எங்களுடைய தைப்பொங்கலோடு தொடங்கும். பிறகு வந்து இந்த தைப்பூசத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு பண்டைய மரபு, புதிய அறுவடையில் வந்து நாங்கள் உணவை தயாரிக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப நிகழ்வாக அதை நாங்கள் அறுவடையை துவக்கிற இப்படியான தைப்பூசம் இப்படியான காலம் வந்து எங்களோட விளைபொருட்கள் வீட்டுக்கு வந்து சேருகின்ற ஒரு சந்தோஷம். இந்த காலப்பகுதி பொதுவாக நாங்கள் எப்படி எங்களை நாங்கள் அதை தகவமைத்து கொண்டோம் என்றால், விவசாயம் என்றது வீட்டுக்கு வந்துட்டது அறுவடையோடு முடிஞ்சது என்று சொல்கிற அந்த கட்டத்தோடு மட்டும் நின்று விடாமல் இன்றைக்கு வந்து விஞ்ஞானம் சொல்லுகின்ற போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி என்று ஏராளமான விஞ்ஞான ரீதியான இதுகளுக்கு முன்னமே எங்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு பாரம்பரிய ஒரு விஞ்ஞானம் சார்ந்த இதுகளை நாங்கள் தகவமைத்து வச்சிருந்தோம். நாங்கள் எங்களுக்கு அந்த காலம் இந்த உத்தராயணம் என்கின்ற இந்த தையில இருந்து ஆனி காலம், கூடுதலாக ஒரு சூரிய வெப்பம் நிறைந்த காலம், நாங்கள் எங்களுடைய அறுவடைகளை சேமித்து வைத்திருக்கிறதற்கான ஒரு நல்ல ஒரு காலம். இதில் இருந்து தெரியும் எங்களுடைய உணவு நுகர்வு பண்பாட்டிலே வந்து தை மாதம் என்றால் நாங்கள் பொங்கல் அன்ன வகைகளை பற்றி நாங்கள் கூடுதலான கவனம் செலுத்துகிறோம். இது என்ன நடக்குதுன்றால் எங்களுடைய பாவனை, அதாவது மித மிஞ்சிய தேவைக்கு மிஞ்சியதை வந்து சேமிக்கிறதுக்கு ஏற்றதாக எங்களோட பருவகால நிலைமை, இந்த வெயில் உலர்த்தி சேமித்து நாங்கள் கட்டி மூடையாகவோ பொதியாகவோ களஞ்சியப்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறைந்த காலம். இந்த ஆனி போய் அடுத்து அங்காலா அடுத்த பக்கமாக வந்து தட்சநாயனம் என்கின்ற அந்த ஆடியையினுடைய பிறப்பை கூட நாங்கள் கொண்டாடுவோம். ஆடி பிறப்பண்டு ஒன்றை நாங்கள் இதில் இருந்து கவனத்தில் கொள்ளலாம். ஆடி பிறப்பென்றால் நாங்கள் கூழ் கொழுக்கட்டை என்றோம். இது என்னத்தை எங்களுக்கு சொல்லி புலப்படுத்துதென்றால், என்னத்தை நாங்கள் அறுவடை செய்து சேமித்து பயன்படுத்தி பதப்படுத்தி வச்சிருக்கிறோமோ மாவகை சார்ந்த உணவு பண்டத்தை தான் கூழ் கொழுக்கட்டை இப்படி பயத்தம் பருப்பு இப்படியான பொருட்கள் என்றது எல்லாமே வந்து எங்களுடைய ஒரு சூத்திரமாக ஒரு நல்ல ஒரு வட்டமாக வாழ்வியலில் வந்து மிக ஒரு ஆணித்தரமான இறுக்கமான ஒரு வாழ்வியலை நாங்கள் கொண்டிருந்தோம். ரெண்டு விஷயத்தை நாங்கள் இங்கே கொண்டிருந்தோம். என்னென்றால் எங்களுக்கு உணவுக்கு எங்களுடைய தேவைக்கு மிஞ்சியதை சேமிக்கிற காலம் என்றும், சேமிப்பில் இருந்து நாங்கள் நுகர்வதற்கும் அடுத்த போகத்திற்கான உற்பத்திகளுடைய முயற்சிகளில் நிலத்தை பண்படுத்துகிற உழுகிறது, இப்போ ஆடி உழவு தேடி உழு என்று சொல்வார்கள். இப்படியாக இந்த காலம் வந்து இந்த பயோடைனமிக்ஸ் என்ற பஞ்சபூதங்களை அனுசரித்து இயற்கை முறைமையிலே எங்களுடைய விவசாயம் அமைந்திருந்தது. இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், இந்த கால மாற்றம் அதே மாதிரியாக இன்றைக்கு மழையை தீர்மானிக்கிறது வங்காள விரிகுடாவில் ஏற்படுற தாளமுக்கம் எங்களுடைய மழையை தீர்மானிக்கிறதாக மாறி இருக்குது. இது என்னென்றால் எல்லாமே சொல்லினோம், இன்றைக்கு மரங்களை மழைக்காடுகளை வந்து நாங்கள் அழித்து இந்த கால பருவ காலங்களை வந்து நாங்கள் இழந்திருக்கின்ற ஒரு பரிதாபத்துக்குரிய நிலைமையில நாங்கள் இருக்கின்றோம். இது எங்களுடைய விவசாய முறைமைகளில் பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ நாங்கள் இதில் வந்து எங்களுடைய கோஆபரேட்டிவ்ன்றது, அதாவது மோசமாக நாங்கள் பாதிக்கப்படுகிற அளவுக்கு வந்து பல்தேசிய நிறுவனங்கள் வந்து வளர்ந்து வருகின்ற நாடுகளுடைய விவசாய முயற்சிகளை வந்து கையகப்படுத்துகிற பல்வேறு விதமான இந்த இறக்குமதி தடைகள், இறக்குமதி கட்டுப்பாடுகள், இதுகளெல்லாம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு விநியோகம் என்கின்ற பக்கத்தில் கூட ஆர் அந்த ஆட்சியை அந்த அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்கள் என்றால் உற்பத்தி செய்கிற விவசாயி அல்ல, விநியோகிக்கிற அந்த பக்கமும் அது ஏகபோக முதலாளித்துவ நிலைமைக்கு அது மாறி இருக்கு. ஒரு சின்ன உதாரணத்தை நாங்கள் சொல்லலாம். இன்றைக்கு கிளிநொச்சியில் வந்து ஏராளமான தன்னிறைவு கொள்ளக்கூடிய அளவுக்கு நெல் உற்பத்தி இருந்தாலும் கூட இன்றைக்கு கிளிநொச்சியில் உள்ள அநேகமான நெல்லாலைகள் எல்லாம் செயலிழந்திருக்கிற நிலைமை. இந்த நெல்லாலை உரிமையாளர்கள் கடந்த போகங்களில் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், பொலனறுவை மாவட்டம் தென்பகுதியில் இருக்கின்ற அரிசி ஆலை முதலாளிமார்களுக்கான ஒரு வழங்குனர்களாக இந்த கிளிநொச்சி வடபிரதேசத்தின் நெல்லை கொள்வனவு செய்து அந்த தென்னிலங்கையிலே உள்ள அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்கின்ற ஒரு விநியோகஸ்தர்களாக மாறுகிற ஒரு பரிதாப நிலைமை இங்கே ஏற்பட்டிருக்கின்ற. இந்த வகையிலே விவசாயம் பல்வேறு வகையிலேயும் இந்த பக்கத்திலேயும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
அதுபோல மண் வளம் குன்றியதற்கான காரணங்கள், அதாவது செயற்கை உரங்கள், கிருமி நாசினிகள் போன்றவற்றை தொடர்ச்சியாக பாவித்து வந்தமையால் மண் தனது இயற்கையான வளத்தை இழந்து விட்டது என்ற குற்றச்சாட்டுகள் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ஒன்று, நாங்கள் உண்மையில் வந்து எங்களுடைய, நான் ஏற்கனவே சொன்ன இந்த பயோடைனமிக் சிஸ்டம் என்று சொல்லுகின்ற அதை அனுசரித்து இயற்கையோடு இணைந்து எங்களுடைய விவசாய நடவடிக்கைகள், அதுதான் எங்களுடைய, அது ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ஜெனோம் என்வாயன்மெண்டல் இன்டராக்ஷன் என்று. நாங்கள் மரபு ரீதியாக எங்களுடைய மரபு அணுக்கள், அது எங்களுடைய விதை நெல்லாக இருக்கலாம், எங்களுடைய உணவு முறைமையாக இருக்கலாம், விவசாயத்துக்கான உள்ளூடுகள், அது பயிர் வளங்கள், அதற்கான விதை இதுகள் எல்லாமே வந்து இயற்கையை சார்ந்து நாங்கள் இருந்த நாங்கள் பாரம்பரிய விதையை திரும்பவும் நாங்கள் மீளம் சுழற்சி செய்து நாங்கள் அதை பயன்படுத்துகிற முறைமைகள் முழுக்க முழுக்கவே பயோ ஃபெர்டிலைசர்ஸ் என்று, அதாவது மிருகங்களுடைய கழிவுகள், பசந்தாள் இலைக்குலையை வந்து நாங்கள் பிரயோசனப்படுத்தி எங்களுடைய மண் வளம் வந்து மிக ஒரு எங்களுக்கு சார்ந்ததாக, எங்களுடைய சூழல் அமைப்புக்கு எக்கோசிஸ்டம் என்று சொல்லுகின்ற வகையில் வந்து இதுகள் எல்லாமே எங்களுடைய வாழ்வியலுக்கு மிக அம்சமாக பொருந்திய ஒரு முறைமையிலே எங்களுடைய விவசாயம் அமைந்தது. இது தவிர்க்க முடியாத ஒரு நிலையாக இருந்தது. ஆனால் இந்த வளர்ந்து வருகின்ற மக்கள் தொகைக்கு எங்களுடைய இந்த உற்பத்தி அளவு போதாது, பற்றாக்குறை என்கின்றதுக்கான உணவு உரிமை என்கின்ற பக்கத்தில் எந்த ஒரு மனிதனும் என்ன காரணம் கொண்டும் உணவற்ற நிலைமையிலே அவனுக்கு உணவினுடைய கிடைப்பனவு உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலே வந்து நாங்கள் சொல்லுகின்ற இந்த பசுமை புரட்சி என்கின்ற விடயம் 1940களில் வந்து இங்கே எங்களுடைய இதிலே திணிக்கப்பட்டது. உண்மையிலே நாங்கள் இதை சொல்லலாம், இது என்னுடைய இளமை கால அனுபவம் கூட. இந்த சூழல் அமைப்போடு நாங்கள் எங்களை தக அமைத்து வாழ்ந்த நாங்கள் இந்த உரப்பாவனைக்கு எங்களை மாற்றுவதற்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது. இலங்கை அரசாங்கம் கூட இதை இங்கே உற்பத்தி பெருக்க இது இவ்வளவு வரும், ஒரு குறுகிய நிலப்பரப்பில் நீங்கள் இவ்வளவு தொகையை அறுவடை செய்யலாம் அப்படி என்று இதனுடைய நன்மைகளை பல வகையிலே எங்களுக்கு பிரச்சாரங்கள் செய்து எங்களை வலியுறுத்தின பொழுதும் கூட ஒளிச்சு எனக்கு உரப்பாவனை நான் நினைக்கிறேன் 48 50ஆம் ஆண்டுகளில் ஒளிச்சு மறைச்சு தான் உரங்களை தோட்டங்களிலே கொண்டு போகிற ஒரு நிலைமை, அந்த மாற்றத்துக்கு தயார்படுத்த ஒரு நிலைமை இருந்தது. எத்தனையோ பிரச்சாரங்கள், இந்த ஒளிப்படங்கள் மூலமான பிரச்சாரங்கள் வந்து கிராமத்து கிராமம் நடந்து கொண்டிருந்தது. இந்த மக்களை உரப்பாவனைக்கு மாற்றுவதற்கான முயற்சி அரசாங்கம் தீவிரமாக செலுத்தித்தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது.
இதே அரசாங்கம், அதாவது கடந்த அரசாங்கம் அல்லது கோத்தபாயா தலைமையிலான அரசாங்கம் மீண்டும் சேதன பசலைகளுக்கு மாறச் சொல்லியும் பிரச்சாரம் செய்தது. அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இதில் வந்து ஒன்று இந்த ஃபொரெக்ஸா பிரச்சனை, அதாவது அந்நிய செலவாணி பிரச்சனை. இந்த உள்ளூடுகளை இறக்குமதி செய்கிறதுக்கான டாலர் கையிருப்பு இல்லாத ஒரு காரணம்தான் பல்வேறு விதமாக கிட்டத்தட்ட 200-300க்கும் மேற்பட்ட பொருட்களை, அது அத்தியாவசியமாக இருக்கலாம், சாதாரணமான நுகர்வு உணவோடு சம்பந்தப்படாத பாவனை பொருட்களாக இருக்கலாம், 200க்கும் மேற்பட்ட பொருட்களை வந்து இறக்குமதியை கட்டுப்படுத்தியது இந்த அரசாங்கம். என்ன காரணம் என்றால் வெளிப்படையாக தெரியும், இந்த அந்நிய செலவாணி டாலர் கையிருப்பு ஒரு வங்குரோத்து நிலைமையில அரசாங்கம் இருந்த நிலைமை ஒரு காரணம். ஒன்று, இந்த இறக்குமதிக்கான டாலரை பெறுறதில் அரசாங்கத்துக்கு இருந்த ஒரு பிரச்சனை. அடுத்தது வந்து தான் ஒரு புதுமையை புகுத்தி இருக்கிறேன் என்ற மாதிரியான ஒரு பேரை எடுக்கிற ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை. நான் இந்த இலங்கை பிரதேசத்தில் வந்து நஞ்சற்ற உணவு உற்பத்திகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு பேரை எடுக்கிறதுக்கு கூட கோத்தபாயாவுக்கு ஒரு எங்கேயோ இருந்த ஒரு குருட்டு நம்பிக்கையும் அதற்கான ஒரு காரணம் என பல விடயங்களில் விமர்சிக்கப்பட்டதை நாங்கள் அறிவோம்.
ஆக மொத்தத்தில் 48களிலிருந்து அரசாங்கத்துக்கு மக்கள் தொகையை உத்தேசித்தும் மண்ணின் வளத்தை உத்தேசித்தும் ஒரு நிலையான கொள்கை இல்லை என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா?
இந்த மண்ணை வளப்படுத்துகிற என்ற பக்கத்தில் வந்து நிலையான கொள்கைன்றது வந்து அரசாங்கத்தை மட்டும் நாங்கள் குறை கூறோம் இயலாது. எங்களுடைய விவசாய முறைமைகளை நாங்கள் கைவிட்டது.
எங்களுடைய விவசாய முறைமைகளை நாங்கள் கைவிட காரணம் ஜெர்மனியிலிருந்து பேயர் போன்ற பெரும் விவசாய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்காக பல்தேசிய நிறுவனங்கள் இலங்கை தீவை முற்றுகையிட்டதுதானே.
கொண்டு நீங்கள் சொல்றது மாதிரி இந்த பல்தேசிய நிறுவனங்களுடைய ஆதிக்கம் என்றது வந்து இது சாதாரணமாக சும்மா நாங்கள் சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாளில் நடந்ததல்ல. இது ஒரு பெரிய பாரிய திட்டமிட்ட ஒரு செயற்பாடு. இந்த 40கள் இறுதியில் 45களில் வந்து ரெண்டாவது உலகமாக யுத்தம் முடிவடைந்த காலத்தில் ஏராளமான இந்த யுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட பொருட்களை, வெடிமருந்து, உப்பு வகைகள், இதுகளை என்ன செய்கிறது, பாரிய இயந்திரங்கள், யுத்த தளபாடங்கள், இதுகளுக்கு என்ன மாற்று வழி என்ன என்னைக்குள்ள கூட இது மெல்ல மெல்ல ஆரம்பித்த காலம். பசுமை புரட்சியோடையும் அந்த சிந்தனையும் சித்தாந்தம் ஏற்பட்ட காலத்தோட இதுவும் பொருந்தி வந்தது. இந்த வெடிபொருட்கள், இந்த உப்பு வகைகள் எல்லாத்தையுமே ஒரு விவசாயத்துக்கான இடுபொருட்களாக்குற நைட்ரேட்ஸ்ன்றது இந்த பாரிய இயந்திர தளபாடங்களை வந்து இழுவைக்கான சக்தி உரிய அந்த டிராக்டர் அதுகள் மாதிரியான இயந்திர ஒரு விவசாய இயந்திரங்களாக மாற்றுற அந்த முறைமைகளில் வந்து அந்த இயந்திர தளபாட உற்பத்தியில் ஈடுபட்ட நிறுவனங்கள் முக்கியமாக கூடுதலாக அது ஜெர்மனியாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளில் பிரான்ஸ் இப்படியான நாடுகளாக இருக்கலாம். இதுவும் வந்து பசுமை புரட்சியை ஆரம்பித்த காலத்தில் இருந்து இந்த போக்கும் சமமாக அது ஒரு வாய்ப்பாக அமைந்த வகையில் வந்து தனியே நாங்கள் இது கோஆப்ரேட் இந்த பிஸ்னஸ் ஆக்கள் எல்லாம் அந்த வியாபாரிகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சாதகமான சூழலை இது ஏற்படுத்தி கொடுத்தது. நாங்கள் அதுக்குள்ள சிக்குண்டு, இது நாங்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு முழு உலகம், அது அமெரிக்காவாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், அதுவேயும் வந்து இன்றைக்கு இந்த வளச்சீர்கேடுகள் இன்றைக்கு இன்னும் ஒன்று நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த மண் வளம் மட்டுமல்ல, உணவு என்பது உயிர் வாழ்வதற்கு இன்றைக்கு வந்து உயிர் வாழ்வதற்கே அச்சுறுத்தலாக இன்றைக்கு நோய், இன்றைக்கு எத்தனையோ பேருடைய ஆயுள் காலம் எதிர்பார்க்கப்பட்டது 70-75 வயதுண்டு. இன்றைக்கு 45-50 வயதிலேயே வந்து மரணத்தை தழுவிக்கொள்கிற மாதிரியான மோசமான நிலைமைக்கு வந்து இன்றைக்கு எங்களுடைய தொற்றா நோய்களுடைய தாக்கம் ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. மிக அண்மையில் வந்து ஒரு துறை சார்ந்த ஒரு வைத்திய நிபுணருடைய ஒரு பிரசங்கத்தில் அவர் சொன்னார், இந்த இன்றைக்கு இருக்கிற சமுதாயம் ஜெனரேஷன் மிக ஒரு துன்பத்துக்குரிய சந்ததி. என்ன காரணம் என்றால், நாங்கள் உயிர் வாழ்வதென்ற காலத்திலே எங்களுடைய அடுத்த சந்ததியினுடைய மரணத்தை நேரடியாக தரிசிக்கிற, பார்வையிடுகின்ற, அதை பார்த்து துன்பப்படுகின்ற இந்த நோய். உதாரணத்துக்கு எனக்கு 70-75 வயதென்றாலும் என்னுடைய பிள்ளைகள் 45-50 வயதிலே பல்வேறு வகையான நோய்க்கு உள்ளாகிற ஒரு மிக மோசமான நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. இதற்கான அடிப்படை காரணம் உணவு. உணவு என்று சொல்லி சொன்னால் அதை விளைவிக்கின்ற விவசாய நடைமுறைகளை ஏற்படுத்துகின்ற இந்த நச்சு மிக மோசமான கிருமிநாசினிகளுடைய பயன்பாடு, இரசாயனங்களுடைய பயன்பாடு, பல்வேறு விதமான இந்த மூலப்பொருட்கள் என்கின்றது ஒரு திட்ட தெளிவாக இன்றைக்கு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பிரசாரங்கள் வலுவாக முன்வைக்கப்படுகிறது. அப்போ பெரிய ஒரு கேள்வி வருகிறது என்னென்றால், இந்த ரசாயன அதாவது அக்ரோ கெமிக்கல்ஸ் என்கின்ற பக்கத்தில் வந்து இவை இல்லாமல் இந்த வளர்ந்து வருகின்ற மக்கள் தொகைக்கு, அதாவது எங்களுடைய 2050ஆம் ஆண்டில் உலகத்தினுடைய சனத்தொகை 50 மில்லியனை தாண்டும் என்கின்றார்கள். 70% உணவு தொகையை நாங்கள் அதிகரிக்க வேண்டும் என்கின்றது இன்றைக்கு பூகோள ரீதியான ஒரு புள்ளி விவரமாக கணிக்கப்படுகின்றது. இந்த ரசாயன மூலகங்கள் இல்லாமல் இது சாத்தியமில்லை என்கின்ற ஒரு பக்கம் அந்த ஒரு இது போய்கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் வந்து இன்றைக்கு இவை எல்லாம் எங்களுடைய உயிர் வாழ்வுக்கு அச்சுறுத்தல். உணவு என்பது உயிர் வாழ்வுக்கு, ஆனால் உயிர் வாழ்வுக்கு ஏற்ற உன்னை தின்னும் உணவு, அதாவது எங்களையே நாங்கள் சாப்பிடுற உணவு எங்களையே தின்னுகின்றது என்பது ஒரு பாக்கியமாக இன்றைக்கு ஒரு கருத்தாடலாக பரந்துபட்டு பிரச்சாரப்படுத்தப்படுகின்றது இன்றைக்கு இந்த விவசாய உள்ளூடுகளுடைய பாவனை தொடர்பில்.
நவீன கண்டுபிடிப்புகள் அல்லது அதிகரித்த மக்கள் தொகையை உணவளிப்பதற்காக நவீன கண்டுபிடிப்புகள் மற்றும் உற்பத்தி முறைமைகள், ரசாயன உரங்கள் போன்றவை அதிகரித்த மக்கள் தொகைக்கு உணவளித்திருக்கலாம். ஆனால் அவை மக்களுக்கு உணவளிக்க மட்டும் செய்யவில்லை, மக்களுடைய உயிர்களையும் பறிக்கின்றது என்ற தொனியில் பல கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு KAELEER சார்பில் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.